ஒன்றிய அரசை கண்டித்து விவசாயிகள் போராட்டம் என்பது தொடங்கியிருக்கிறது. விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்க கோரி விவசாயிகள் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். 2020 நடைபெற்ற தொடர் போராட்டத்தின் போது ஒன்றிய அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி டெல்லியை முற்றுகையிட விவசாயிகள் புறப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், டெல்லியில ஏற்கனவே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தற்போது என்ன நிலை காணப்படுகிறது?
அதாவது நேற்றைய தினம் மத்திய அரசுடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி எதிரொலியின் காரணமாக டெல்லி நோக்கி பேரணியை தொடங்க தயாராக இருக்கிறார்கள் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள். பேரணியை தொடங்குவதற்காக இறுதிக்கட்ட ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சங்கத்தினுடைய விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள். இந்த சண்டிகரில் விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள் என்பது தற்போது கூடி ஆலோசனைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனையின் முடிவில் தான் பேரணியை ஒட்டுமொத்தமாக பல இடங்களில் இருந்து தலைநகர் டெல்லி நோக்கி நடத்துவது தொடர்பான முடிவை அறிவிக்க இருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் பல அம்ச கோரிக்கைகள், குறிப்பாக விவசாய விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்திதான் நாங்கள் 13ஆம் தேதி அன்று தலைநகர் டெல்லியை நோக்கி பேரணியை நடத்தப்போவதாக விவசாய சங்கங்கள் அறிவித்திருந்தன. ஆனால் ஒன்றிய அரசை பொறுத்தவரையில் இதுவரை கடந்த 2-3 மாதங்களுக்கு மேலாக போராட்டங்களில் பல்வேறு இடங்களில் ஈடுபட்டிருந்த போதிலும் மத்திய அரசு அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தவறிவிட்டது. இதன் காரணமாக கடந்த 8ஆம் தேதி அன்று தலைநகர் டெல்லியை நோக்கி விவசாயிகள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் பேரணியாக வந்தார்கள். ஆனால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டதன் காரணமாக இன்றைய தினம் பேரணியை அவர்கள் நடத்துவதற்கு முடிவு செய்திருந்தார்கள். ஆனால் இந்த பேரணியை தடுத்து நிறுத்தும் விதத்தில் நேற்றைய தினம் மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல் மற்றும் அர்ஜுன் முண்டா ஆகியோர் சண்டிகரில் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நேற்று மாலை 5:30 மணிக்கு துவங்கிய பேச்சுவார்த்தை என்பது இரவு 11:30 12 மணி வரை நடைபெற்றது. 6 மணி நேரத்திற்கு மேலாக அந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. ஆனால் பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. விவசாய சங்க பிரதிநிதிகளை பொறுத்தவரையில் தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். ஆனால் ஒன்றிய அரசு சார்பில் கலந்து கொண்ட 2 அமைச்சர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும், ஏனென்றால் முக்கியமான பிரச்சனைகளை நீங்கள் முன் நிறுத்தி இருப்பதால் எங்களால் உடனடியாக தீர்வு காண முடியாது, எனவே ஒரு குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு காணலாம் என்று ஒரு ஆலோசனையை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளை பொறுத்தவரையில் அதற்கு உடன்படாத காரணத்தால் நாங்கள் இன்று காலை 10 மணி வரை மத்திய அரசுக்கு காலக்கெடு விடுக்கிறோம். 10 மணிக்குள் மத்திய அரசு தங்களது நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து பேரணியை நடத்துவோம் என்று திட்டவட்டமாக நேற்றைய தினம் மத்திய அமைச்சர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை 10 மணி ஆகியும் மத்திய அரசிடமிருந்து எந்த ஒரு தகவலோ அல்லது உறுதிமொழியோ வராத ஒரு சூழ்நிலையில் சண்டிகரில் தற்போது விவசாய சங்க பிரதிநிதிகள் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல பகுதிகளிலிருந்து, குறிப்பாக பஞ்சாப் போன்ற பகுதிகளிலிருந்து சம்பு பார்டர் நோக்கி விவசாயிகள் டிராக்டர்களில் பேரணியை தொடங்கியிருக்கிறார்கள். அதுபோன்று பல்வேறு ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து ஆங்காங்கே இருந்து தலைநகர் டெல்லியை நோக்கி விவசாயிகள் தங்கள் டிராக்டர்களில் ஏறி பேரணியாக தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக பல இடங்களில் இருந்து பேரணியை தொடங்குவது இந்த கூட்டத்தின் முடிவில் விவசாய சங்க பிரதிநிதிகள் எடுக்கும் முடிவை பொறுத்தே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் தலைநகர் டெல்லியை நோக்கி பேரணியாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் வருவதால் தலைநகர் டெல்லியினுடைய பார்டர்கள் அனைத்தும் போலீசார் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக விவசாயிகள் ஆங்காங்கே இருந்து வருவதை கண்காணிக்கும் விதத்தில் ட்ரோன்கள் பறக்கவிடப்பட்டு விவசாயிகள் தடுக்கும் விதத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குறிப்பாக சம்பு பார்டர்களில் தான் அதிகமான விவசாயிகள் வருவார்கள். அந்த சம்பு பார்டர் என்பது பஞ்சாப் மாநிலத்திலிருந்து வரும் பகுதியாக இருக்கிறது. அங்குதான் சுமார் 70,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பேரணியாக தலைநகர் டெல்லிக்குள் நுழைவதற்கு தயாராக இருக்கிறார்கள். கடந்த 3 நாட்களுக்கு முன்பாகவே அந்த சம்பு பார்டருக்கு அருகேயில் வந்து ஏற்கனவே ஏராளம் 70,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் அங்கு தங்கியிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. இதுபோன்று அம்பாலா, சிங்கு பார்டர், டிக்கிரி போன்ற பகுதிகளுக்கு வருவதுதான் விவசாயிகளுடைய திட்டமாக இருக்கிறது. விவசாயிகள் லட்சம் ஆயிரக்கணக்கானவர்கள் தலைநகர் டெல்லியை நோக்கி வர திட்டமிட்டிருப்பதால் அவர்களை தடுக்கும் விதத்தில் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை போலீசார் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சிமெண்ட் கலவை கொண்டு தயாரிக்கப்பட்ட பல அடி உயர தடுப்பு சுவர்கள் சாலைகளின் குறுக்கே எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதற்கு மேல் விவசாயிகள் வந்தால் கம்பிகள் கொண்டு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் விவசாயிகளை பொறுத்தவரைகள் டிராக்டர் மற்றும் ட்ரக்குகளில், லாரிகளில் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அவர்கள் அதை மீறி அத்துமீறி நுழைந்தால் அவர்களது டிராக்டர்களினுடைய டயர்கள் பஞ்சராகும் விதத்தில் கம்பிகள் என்பது, ஆணிகள் என்பது சாலைகளில் அடிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பல இடங்களில் சாலைகளின் நடுவே வந்து குழி தோண்டப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி விவசாயிகள் தலைநகர் டெல்லிக்குள் வருவது என்பது முடியாத காரணமாக இருந்தாலும் கூட விவசாயிகளுடைய எண்ணம் என்பது, முடிவு என்பது தலைநகர் டெல்லியை நோக்கி நாம் எப்படியாவது செல்ல வேண்டும் என்பதுதான் அவர்களது திட்டமாக இருக்கிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கிய போராட்டம் என்பது சுமார் ஒரு ஆண்டுக்கு மேலாக நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் முடிவில் பல அவர்களது வைத்த கோரிக்கைகள் தொடர்பாக மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கும் என்று உறுதிமொழி அளித்திருந்தது. ஆனால் இதுவரை உறுதிமொழியை மத்திய அரசு கண்டுகொள்ளாத காரணத்தில் தான் இந்த பேரணியை நடத்துவதற்கு விவசாய சங்கங்கள் முடிவு செய்திருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்தில் இந்த விவசாய சங்க பிரதிநிதிகள் நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முடிவடைய இருக்கிறது. அதன் முடிவில் கண்டிப்பாக தலைநகர் நோக்கி லட்சக்கணக்கான விவசாயிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.
ராமகிருஷ்ணன், ஏற்கனவே டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளில் 144 தடை உத்தரவு அமலில் இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது விவசாயிகளுடைய பேரணி முன்னேறி வருவதன் காரணமாக பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுகிறதா?
குறிப்பாக தலைநகர் டெல்லியை பொறுத்தவரையில் கடந்த 8ஆம் தேதியிலிருந்தே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பது அன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. 8ஆம் தேதி என்று விவசாயிகள் ஆயிரக்கணக்கானவர்கள் தலைநகர் டெல்லி நோக்கி உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலிருந்து படையெடுத்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவருமே வந்து தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அன்றைய தினத்திலிருந்தே வந்து தலைநகர் டெல்லி என்பது உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. தலைநகர் டெல்லியினுடைய எல்லை பகுதிகளில் வந்து 144 தடை உத்தரவு என்பது நேற்று வரை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றிலிருந்து விவசாயிகள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் டெல்லி நோக்கி வருவ இருப்பதன் காரணமாக பார்டர்கள் ஏரியாவில் போடப்பட்டிருந்த அந்த 144 தடை உத்தரவு என்பது தலைநகர் டெல்லி முழுவதுமாக போடப்பட்டிருக்கிறது. பேரணிகள் நடத்துவதற்கோ பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது டெல்லி போலீசாரால். இது மட்டுமல்லாமல் ட்ரோன்கள் மூலமாக தலைநகர் டெல்லி மட்டுமல்லாமல் அண்டை பார்டர் பகுதிகளில் வந்து கண்காணிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. எங்கிருந்தெல்லாம் விவசாயிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறதோ அங்கங்கெல்லாம் இந்த ட்ரோன்கள் பறக்கவிடப்பட்டு விவசாயிகள் வருகிறார்களா என்று கண்டறிந்து அவர்களை தடுக்கும் விதத்தில் போலீசார் தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். போலீசாரை பொறுத்தவரையில் தலைநகர் டெல்லியில் இருக்கின்ற பார்டர் ஏரியாவில் வந்து 5000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாராமிலிட்டரி போலீசஸ் சார்ந்த வீரர்கள் களம் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தலைநகர் டெல்லிக்குள் விவசாயிகள் எவ்வளவு பேர் வந்தாலும் அவர்கள் அடியெடுத்து வைக்க விடக்கூடாது என்பதில் டெல்லி போலீசார் மிகப்பெரிய ஒரு கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் ஏராளமானவர்கள் வருவார்கள் என்பதால் தலைநகர் டெல்லி இருக்கின்ற முக்கியமான பகுதிகளில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை நிலவி கொண்டிருக்கிறது. வாகன போக்குவரத்தை பொறுத்தவரையில் பார்டர் ஏரியாவில் குறிப்பாக ஹரியானாவிலிருந்து டெல்லி வரும் குருகாவன் சாலை, அதே போன்று உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து தலைநகர் டெல்லி நோக்கி வரும் நொய்டா சாலை, அதே போன்று பஞ்சாபிலிருந்து தலைநகர் டெல்லி நோக்கி வரும் அம்பாலா சாலை, சிங்கு பார்டர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் சரளமாக வந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் தற்போது நிலவி கொண்டிருக்கிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.